Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்தில் எழுதப்பட்டதை நாம் வாசித்தோம். இந்த வசனத்தை மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன சொல்ல சித்தமுள்ளவராயிருக்கிறார், என்ன வெளிப்படுத்துகிறார், நாம் சற்று நேரம் தியானிப்போம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஆமென். பாருங்க, நான் வசனத்தை வாசித்து அதில் உள்ள நம் டீப்பாக நாம் மெடிடேட் பண்ணி தியானித்து உங்களோடு ஷேர் பண்ணுகிற எனக்கும் தான் இது இந்த வசனங்கள் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு நாம் ஒரு எக்ஸாம்பிளாக இல்லாவிட்டால் வசனத்தின்படி நாம் அதை கை கொண்டு நடக்கிறோமா? வசனத்தை வாசிப்பது மட்டும் ப போதாது, வசனத்தை தியானிப்பது மட்டும் போதாது, அந்த வசனத்தை கை கொண்டு நடக்க வேண்டும். அப்போ மற்றவங்களுக்கு வசனத்தையோ மற்றவங்களுக்கு ஆண்டவர் அன்பையோ மற்றவங்களுக்கு ஆண்டோடைய காரியங்களை நாம் சொல்லும்போது முதலில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நாம் நம்மளுடைய வாழ்க்கையை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா, ஒரு முன்மாதிரியாக இருக்கிறதா? அந்த வசனத்தை நாம் மற்றவர்களுக்கு போதிக்கும் போது, மற்றவர்களுக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லும்போது அவர்கள் முதலில் நம்முடைய வாழ்க்கையை பார்ப்பார்கள், நம்முடைய செயல்பாடுகளை பார்ப்பார்கள், நாம் எப்படி நடந்து கொள்கிறோம். கிறிஸ்து நம்ம நிமித்தம் மகிமைப்பட வேண்டும், நம்ம நிமித்தம் கிறிஸ்து நாமம் தூசிக்கப்பட நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ நம்ம சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும். நாம் முதல்ல இந்த வசனத்தை படி நடப்பதற்கு நம் சரீரத்தை ஒடுக்க வேண்டும். வசனத்துக்கு வசனத்தின்படி நாம் கீழ்ப்படிந்து கீழ்ப்படுத்தி நாம் அந்த கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். வச வா நம்முடைய சரீரத்தை ஒடுக்க வேண்டும். ஏன்னா அந்த சரீரத்தின் மூலமாக தான் இந்த மாமிசத்தின் கிரியைகள் செயல்படுகிறது. அப்போ அந்த மாமிசத்து கிரியைகளை நாம் அழிக்க வேண்டும். நம்மளுடைய சுயம் சாக வேண்டும். நான் நான் என்ற அந்த பெருமை அகல வேண்டும். நான் அல்ல, நான் சிலுவையில் என்றோ அறையப்பட்டாயிற்று, எனக்குள்ளே வாழ்கிறார் கிறிஸ்து, அவர் எனக்குள் வாழ்கிறார், நான் அவருக்குள் பிழைத்திருக்கிறேன். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் கிறிஸ்துவினாலே, குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொன்னபடி நாம் நம்முடைய சரீரத்தை கிறிஸ்துக்குள், கிறிஸ்து நமக்குள்ளே வருகிறார். இந்த சரீரம் தேவனுக்குரிய சரீரம். ஆவியான அந்த சரீரத்திலே அவர்தான், இந்த சரீரம் தான் ஆவியான தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. அப்ப அந்த சரீரத்தை எல்லா மாமிசத்து கிரியைகளுக்கு விலக்கி நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு நீதியின்படி நடப்பதற்கு நாம் ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும் முயற்சி செய்யும்போது ஆண்டவர் நம்மளை செயல்படுத்த ஆரம்பித்து விடுகிறார். அப்ப என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற வசனத்தின்படி ஆண்டவர்கிட்ட முழுமையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே நம்மளை எடுத்து நடத்த சித்தமுள்ளராக இருக்கிறார். அப்ப மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஆமேன். அப்ப நம்ம வந்து நம்ம முன்மாதிரியா எக்ஸாம்பிளா நம்முடைய வாழ்க்கையில நாம் ஓடுகிற ஓட்டத்திலே கிறிஸ்துவை நாம் நோக்கி நோக்க நம்மளுடைய எண்ணம் செயல்பாடுகள்லாம் கிறிஸ்துவை பற்றி இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளதான் இருக்கிறார். மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆவியானவர் நம்மளோடு தங்கியிருக்கிறார்.
பாருங்க, அந்த உணர்வு, அந்த எண்ணம், நம்மளுடைய செயல்பாடுகள், சிந்தை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய சிந்தை, நம்முடைய எண்ணங்கள் கரெக்டாக இருந்தவன் இருந்தால் நம்மளுடைய செயல்பாடுகளும் கரெக்டாக இருக்கும். அப்ப நம்மளை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அப்ப சாட்சியுள்ள வாழ்க்கை மிக மிக முக்கியமான ஒன்று. அப்ப கை கொண்டு வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்கள் வசனத்தை போதிக்கும் போது அது கேட்கிற இருதயத்திலே போய் அது நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல அது முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் அனுதினம் வசனத்தை வாசிக்கிறோம், வசனத்தை தியானிக்கிறோம். தியானிக்கிற தியானிக்கிறதோடு நின்று விடாதபடி நாம் அந்த வசனங்களை கை கொண்டு நாம் நடக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் உங்கள் அண்டிலும் என்னண்டிலும் எதிர்பார்க்கிறார். நாம் வசனத்தை கை கொண்டு நாம் நடக்கும்போது, நாம் மற்றவர்களுக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லும்போது, ஆண்டவருடைய காரியங்களை பற்றி நாம் போதிக்கும்போது அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து கிறிஸ்துவண்டே வருவார்கள். அல்லேலூயா. நாம் முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஐயா. என்னை காண்கிறவர்கள் உம்மை காணணும், என்னை மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எனக்குள் இருக்க கிறிஸ்துவை நான் வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே, உம்மை வெளிப்படுத்தணும்பா ஆண்டவரே. இந்த வாழ்க்கை பயணத்திலே உமக்காகவே ஓட உழைக்க ஆண்டவரே அப்பா எங்களுக்கு பலனை கிருபை தரு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பாவும் ஓமெகாவுமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். எங்களை வாளாக்காமல் தலைக்குறே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறே உம்மை துதிக்கிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தின் ஆண்டவரே பிப்ரவரி மாதமாகிய ஆண்டவரே அப்பா இரண்டாவது மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே பதினோராம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா அந்த நாளை கூட ஆண்டவரே ஒரு புதிய நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திருக்கிற ஸ்தோத்திரம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்ற வசனத்தின்படி உடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க அப்பா. இதுவரை நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடும் எம்மாத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. வாசித்த வேத வசனத்தின்படி எங்கள் வாழ்க்கை உமக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்க ஆண்டவரே எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும். நாலு ஆண்டவரே எல்லாம் கிரைஸ்ட் நீங்கள் தான் ஆண்டவரே. எங்களுக்கு எனக்கு எல்லாமே கிறிஸ்து ஆண்டவரே. நீர் ஆண்டவரே இந்த பூமியில பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே இந்த பூமியில மனு உருவம் எடுத்து வந்தீர் ஆண்டவரே. அதுபோல நாங்களும் உம்முடைய சித்தம், உம்முடைய இருதயத்தின் ஏக்கத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே, உம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நடக்க ஆண்டவரே எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே எங்களை எடுத்து நிறைய நடத்துங்கப்பா. உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்கள் வசனத்தை பிரசங்கிக்கிறவர்கள் ஆண்டவரே, அந்த வசனத்தை முதலில் கை கொண்டு நடப்பதற்கு அப்பா எங்களுக்கு கிருபையும் சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஐயா, அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோட கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, உங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க, சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், இணைஞ்ச மதுக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. கொடுத்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். வேலை ஸ்தலத்தில் எல்லாரோட கண்களும் தயவும் இரக்கம் கிருபை கிடைக்க செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.